அழகுமலை கிராமத்தின் மதிய வேளை. மீனா தன் வீட்டின் வாசலில் ஒரு கையில் இடுப்பை ஊன்றி மறு கையில் ஒரு பெரிய மரக்கரண்டியுடன் போர்க்களத் தளபதி போல நின்று கொண்டிருந்தாள். அவளது கணவன் மாறன் காலையிலேயே முள்ளங்கி வாங்கி வருவதாக சென்றவன் இன்னும் வரவில்லை.
இந்த மனுஷனை என்ன பண்றது? முள்ளங்கி வாங்கிட்டு வர சொன்னா வழக்கம் போல நான் சொன்ன வேலையை விட்டுட்டு வேற யாருக்காவது வேலை செஞ்சிட்டு இருக்காரா?
மீனா, என்ன வாசல்லயே நிக்கிற? இன்னைக்கு என்ன விசேஷம்? யாராவது விருந்தாளி வராங்களா?
விசேஷமா? உங்கள முள்ளங்கி வாங்கிட்டு வர சொன்னனே, முள்ளங்கி எங்க?
முள்ளங்கியா? அது எதுக்கு என்கிட்ட கேக்குற? அது தோட்டத்துல மண்ணுக்குள்ள இருக்கும். அது எதுக்கு கேக்குற?
என்னங்க, காலையில உன்கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்து சாம்பார் வைக்க முள்ளங்கி வாங்கிட்டு வான்னு சொன்னனே, அந்த பணம் எங்க?
ஆமா, நீ காசு கொடுத்தது ஞாபகம் இருக்கு. ஆனா நீ எதுக்கு கொடுத்தேன்னு தான் யோசிச்சேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, நீ போய் கொஞ்சம் காத்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன. அதான் நான் காத்து வாங்கிட்டு வரேன். நல்ல ஜில்லுன்னு இருக்கு மீனா.
ஐயோ, என் தல விதி! உன்னை கட்டிக்கிட்டதுக்கு நான் ஒரு கல்ல தூக்கி தலையில போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ யாருன்னு எனக்கும் தெரியல, நான் யாருன்னு உனக்கும் தெரியலன்னு சொல்லுவ. இப்பவே இங்கிருந்து வெளிய போ, என் கண்ணுலயே படாத.
மீனா கோபத்தில் கத்தினாள். மாறனுக்கு மீண்டும் ஒரு மறதி அதிர்ச்சி ஏற்பட்டது. அவன் அந்த வீட்டின் உரிமையாளர் என்பதையே மறந்தான்.
சரிங்க எஜமானி அம்மா, ஒரு ஏழை வேலைக்காரனை வெளியே போக சொன்னா அவன் போய்த்தானே ஆகணும். நான் வேற எங்கேயாவது போய் வேலை தேடிக்கிறேன்.
அதே சமயம் பக்கத்து ஊரின் டீக்கடையில் கதிர் அமர்ந்திருந்தான். கதிரின் உயரம் குறைவு, ஆனால் அவனது ஈகோ எவரெஸ்ட் சிகரத்தை விட பெரியது.
தம்பி கதிர், டீக்கு பதிலா ஒரு அண்டா பால் குடிச்சிருந்தா இந்த நேரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு அடியாவது வளர்ந்திருப்பியப்பா.
ஏய், என் ஹைட்ட பத்தி பேசாதன்னு எத்தனை தரம் சொல்றது? ஒழுங்கா டீய குடு, இல்லைனா உன் கடைய தூக்கிட்டு போய் பக்கத்து ஊர்ல வச்சிடுவேன்.
அப்போது ஒரு முதியவர் தன் மகளுடன் வருகிறார்.
தம்பி, இங்கே ஊர் தலைவர் வீடு எங்க இருக்கு? என் பொண்ணு லதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கோம்.
ஐயா, அந்த பணக்கார வீட்டு பையன் எதுக்கு? இதோ உங்க முன்னாடி இருக்கிற இந்த மாவீரன் கதிர பிடிக்கலையா? நான் குள்ளமா இருந்தாலும் என் புத்தி ரொம்ப ஷார்ப்பு.
என்னது, என் பொண்ணு அஞ்சு அடி, நீ என்னடான்னா என் பொண்ணு இடுப்பு உயரத்துல இருக்க. உனக்கு என் பொண்ணு வேணுமா? போடா, போய் கண்ணாடியில மூஞ்சிய பாரு. உன் அளவுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ண தேடிக்கோ.
ஊரே கைத்தட்டி சிரிக்க கதிர் அவமானத்தில் ஊரை விட்டு ஓடினான். மாறன் ஒரு மரத்தடியில் நான் யாரு என்று யோசித்தபடி தூங்கிக் கொண்டிருந்தான். வேகமாக ஓடிவந்த கதிர் மாறனின் கால் தடுக்கி கீழே விழுந்தான்.
ஆ, யார்ரா அவன் ரோட்ட பெட்ரூம்னு நினைச்சு தூங்குறது?
ஐயோ மீனா, என் அன்பு மனைவியே, நீ எதுக்கு இங்க வந்த? உன் சேலை எங்க? ஏன் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்க? ஆமா, உன் மூஞ்சில ஏன் இவ்ளோ முடி இருக்கு?
டேய், நான் மீனா இல்லடா, என் பேரு கதிர். நான் ஒரு ஆம்பளடா, கைய விடுடா.
பொய் சொல்லாத மீனா, நீ கோபத்துல உருவம் மாறி வந்து என்ன மிரட்டுற. உன் குரல் கூட பயங்கரமா மாறிடுச்சு.
கதிர் கஷ்டப்பட்டு விடுவித்துக் கொண்டு மாறனுக்கு ஒரு பலமான அறை விடுகிறான். மாறனுக்கு நினைவு திரும்புகிறது.
ஐயோ தம்பி, நீ யாரு? நான் ஏன் இந்த காட்டுல இருக்கேன்?
இருவரும் தங்களைப் பற்றி பேசிக் கொண்டனர். கதிர் ஒரு திட்டம் போட்டான். உன் பலத்தையும் என் தந்திரத்தையும் வச்சு நாம ரெண்டு பேரும் இந்த உலகத்தையே ஆளலாம் என்றான் கதிர்.
ஆ, ஆனா இப்போ ரொம்ப பசிக்குது. வழியில ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க போய் ஒரு நாடகம் ஆடுவோம். மரா, நான் உன்னை என் பைத்தியக்கார அண்ணன்னு அறிமுகப்படுத்துவேன். நீ அப்படியே ஏதாவது செஞ்சு அவங்கள மிரட்டணும். அப்போதான் காசு இல்லாம சாப்பிட முடியும். அ, ஐயா, என் அண்ணனுக்கு மூளை கொஞ்சம் சரியில்ல. பசி எடுத்தா யாரையாவது அடிச்சு கொன்னுடுவான். சீக்கிரம் ஏதாவது சாப்பாடு போடுங்க.
மாறன் திடீரென மீண்டும் மறதி தாக்கி உரிமையாளரை பார்த்து, மீனா, எனக்கு ஏன் இன்னும் சாப்பாடு போடல? வேலைக்காரி மாதிரி நிக்காம சாப்பாட்ட போடு. மாறன் உரிமையாளரை ஓங்கி அறைகிறான். உரிமையாளர் பயந்து.
ஐயோ, இது நிஜமாவே முரட்டு பைத்தியம் போல இருக்கே. சீக்கிரம் இவங்களுக்கு பிரியாணி போடுங்கப்பா.
இருவரும் வயிறு முட்ட சாப்பிட்டனர். சாப்பிட்டு முடித்ததும் மாறனுக்கு மீண்டும் நினைவு திரும்பியது. நான் எதுக்கு இவரை அடிச்சேன்? பாவம் நல்ல மனுஷன் என்று மாறன் கவலைப்பட கதிர் அவனை இழுத்துக்கொண்டு வெளியேறினான். அன்று இரவு ஊர் தலைவர் வீட்டில் திருமண வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. அங்கு நிறைய தங்க நகைகள் இருப்பதை பார்த்த கதிர் பெரிய திட்டம் போட்டான்.
மாறா, நான் வெளியில காவலுக்கு நிக்கிறேன். நீ உள்ள போய் நகைகளை எடுத்துட்டு வா. யாராவது வந்தால் நான் விசில் அடிக்கிறேன், நீ வெளியே வந்து விடு.
இரவு ஒரு மணி. மாறன் மெதுவாக ஜன்னல் வழியாக உள்ளே நுழைகிறான். நகைகளை திருடும்போது மீண்டும் மறதி ஏற்படுகிறது.
நான் எதுக்கு இங்க வந்தேன்? ஆமா, என் பொண்டாட்டி மீனா என்ன வேலை செய்ய சொன்னாலே.
அங்கே ஊர் தலைவர் கொரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறார். மாறன் அவரை மீனா என்று நினைக்கிறான்.
ஏய் மீனா, நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை செய்றேன், நீ என்னடானா கொரட்டை விட்டு தூங்குறியா? உன்னை சும்மா விட மாட்டேன்.
மாறன் தலைவரை ஓங்கி ஒரு உதை விடுகிறான். தலைவர் அலறிக்கொண்டு எழுகிறார். மாறன் விசில் சத்தத்தை கேட்டு எதிரே இருக்கும் தலைவரை கதிர் என்று நினைக்கிறான்.
டேய் கதிர், மெதுவா விசில் ஊதுடா. இந்தா, நகைய மூட்டை கட்டிட்டேன். பாதிய உனக்கு தரேன், பாதியை என் பொண்டாட்டி மீனாவுக்கு தரேன். வா சீக்கிரம் ஓடலாம்.
திருட திருட, புடிங்க அவன! திருட வீட்டுக்குள்ள புகுந்துட்டான். எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
ஊர் மக்கள் கதிரையும் மாறனையும் பிடித்து வைத்து வெளுத்து வாங்கினார்கள். அந்த அடியில் மாறனுக்கு முழு நினைவும் திரும்பியது.
ஐயோ கதீர், நாம மாட்டிக்கிட்டோம்டா. உன்னை நம்பி வந்தேனே, அதுதானா பண்ண தப்பு.
டேய் மாறா, உன் மறதி முன்னாடி என் தந்திரம் தோத்து போச்சுடா. இனிமே உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்.
எப்படியோ அங்கிருந்து தப்பித்து இருவரும் ஓடினர். கதிர் ஒரு பக்கமும் மாறன் தன் வீட்டை நோக்கியும் ஓடினான். மாறன் வீட்டுக்கு வந்தபோது மீனா வாசலில் அதே மரக்கரண்டியுடன் நின்று கொண்டிருந்தாள்.
முள்ளங்கி எங்க? இன்னும் முள்ளங்கி வாங்கிட்டு வரலையா?
மீனா, அது இப்பதான் ஞாபகம் வருது. முள்ளங்கி வாங்க காசு கொடுத்தேல, அது அந்த திருட்டு பைய கதிர்கிட்ட இருக்கு.